சென்னையில் கடலில் கச்சா எண்ணெய் கலந்ததால் மீன் வியாபாரத்தில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். அதனால் மக்களின் பயத்தை போக்கும் நடவடிக்கையில் மீன் வியாபாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.
சென்னை சிந்தாதிரிப்பேட்டை மீன் சந்தையில் வழக்கமாக ஞாயிறன்று மீன் விற்பனை அமோகமாக இருக்கும். ஆனால் கடந்த ஒரு வாரமாக மீன்களை வாங்க மக்கள் வருவதில்லை. இதற்கு காரணம் கடந்த 28ஆம் தேதி எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தில் எரிவாயு இறக்கி சென்ற கப்பலும் கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த கப்பலும் மோதிக்கொண்டதில் கப்பலில் இருந்த கச்சா எண்ணெய் கசிந்து கடலில் கலந்ததுதான். இவ்வாறு கச்சா எண்ணெய் கலந்த கடலில் இருந்து வரும் மீன்களை உண்டால் உடல் பாதிப்புகள் ஏற்படும் என மக்கள் அஞ்சுகின்றனர். இதனால் சென்னையில் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. மீன் சந்தைகளில் மீன் விற்பனையும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. மீனவர்கள் ஆழ்கடலில் தான் மீன் பிடிக்கிறார்கள் என்றும் அதனால் கச்சா எண்ணெய் கலப்பால் மீன்களுக்கு பாதிப்பு இருக்காது என்றும் மீன் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் மக்களுக்கு ஏற்பட்ட அச்சத்தின் காரணமாக நாகை, குமரி, ஆந்திரா போன்ற பகுதிகளில் இருந்து மீன்களை கொண்டு வந்து விற்பனை செய்வதாகவும் ஒவ்வொரு மீன் விற்பனையாளருக்கும் கடந்த ஒரு வாரத்தில் 10 லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த ஒரு வாரமாக வந்து மீன் வந்து வியாபாரம் இல்லை. வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. போன வாரம் விற்ற விலையை விட கிலோவுக்கு பெரிய மீன்லலாம் வந்து 200 ரூபா கம்மி, சின்ன மீன்கள்லாம் 100 ரூபா 150 ரூபா கம்மி. எந்த மீனும் வந்து ஜனங்க வாங்கி சாப்பிட பயப்படுறாங்க. ஆனால் இங்கே வர்றதெல்லாம் வெளி மாநில மீன் தான். ஆனால் ஏன் ஜனங்க பயப்படுறாங்கன்னு தெரியல. நல்ல மீன்க தான் வாங்கி வியாபாரம் பண்ணுறாங்க. ஆனால் ஜனங்க சாப்பிடல.
ஒரு வாரமாக வியாபாரமே இல்லைங்க. இங்கே பிடிக்கல இந்த மீன். ஆந்திராவில் போய் பிடிச்சின்னு வராங்க. நாங்கள் வாங்கின்னு வந்து இந்த மாதிரி விற்காத வச்சுன்னு இருக்கிறோம். சாப்பிட்றோம், நாங்களும் சாப்பிட்றோம், நல்லா தான் இருக்கிறோம். இது யார் சொன்னாங்கன்னு தெரியல சாப்பிடக்கூடாதுன்னு. மக்களுங்க சாப்பிட மாட்டுதுங்க, வாங்கி பயப்படுத்துங்க.
மீன் உண்பதால் உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் மீன்களை சமைத்து இலவசமாக வழங்கி மீன் வியாபாரிகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இது தொடர்பான வதந்திகளை மக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்றும் மீன் வியாபாரிகள் தெரிவித்தனர்.
மீன்கள் வந்து இப்போ கடலில் ஆயில் கலந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. மீனெல்லாம் வந்து ஆழ்கடலில் தான் போய் பிடிக்கிறாங்க. கரையோரத்தில் மீன் பிடிக்கிறதில்ல. கட்டுமரம் போனால் கூட 30 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட தான் போய் மீன் பிடிக்கிறாங்க. போட்டு கூட 400-500 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட தான் போய் மீன் பிடிக்கிறாங்க. அதனால் மீன் வந்து தைரியமாக சாப்பிடலாம். அதனால் ஒன்றும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதை மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் இப்போது மீனெல்லாம் ஃப்ரை பண்ணி விநியோகம் பண்ணுறோம்.
மக்களின் அச்சம் போகும் வரை மீன்களின் விலையை குறைத்து விற்பனை செய்வதாக மீன் வியாபாரிகள் தெரிவித்தனர். மீன்களின் விலை நிலவரம்: பெரிய வஞ்சிர மீன் கடந்த வாரம் 550 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்போது 400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
நடுத்தரமான வஞ்சிர மீன் கடந்த வாரம் 400 ரூபாய்க்கும் தற்போது 300 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. சிறிய வஞ்சிரம் கடந்த வாரம் 400க்கும் தற்போது 250க்கும் விற்பனையாகிறது. சுறா மீன் கடந்த வாரம் 300 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்போது 220 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சீலா மீன் கடந்த வாரம் 270 ரூபாய்க்கும் தற்போது 170 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதேபோல் கிழங்கா மீன் 350 ரூபாயிலிருந்து 280 ரூபாயாக குறைந்துள்ளது. மத்தி, சங்கரா போன்ற மீன்கள் 70 ரூபாயிலிருந்து 30 ரூபாய்க்கு குறைந்துள்ளது. மீன் வியாபாரிகளின் இந்த நடவடிக்கையால் அச்சமின்றி மீன் வாங்க முடிவதாக வாடிக்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் சுரேஷுடன் செந்தில்குட்டி, News 7 Tamil, சென்னை.